ரிஷப ராசியில் பிறந்தவரா? இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கை அதாவது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு புதன் கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு, கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து ரிஷப ராசியில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு ரிஷப ராசி பலன்படி குடும்ப வாழ்க்கைக்கு நன்றாகவே இருக்கும். ஆனால் ஆண்டின் தொடக்கத்தில் சற்று கடினமாக இருக்கும். மே மாதத்தின் பாதியில் இருந்து 4ஆம் வீட்டிற்கு கேது பகவான் வருவதால் கஷ்டம் வர வாய்ப்பு உள்ளது. மேலும் கேதுவின் பெயர்ச்சியால் குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். எனவே கட்டாயம் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லிணக்கத்தை பேண வேண்டும். இந்த ஆண்டு குடும்பத்தில் புதிய விருந்தினர் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஒரு குழந்தை பிறப்பு அல்லது திருமணமான உறுப்பினரின் திருமணம் போன்ற அழகான தற்செயல் நிகழ்வுகள் இருக்கும். மே மாத குரு பெயர்ச்சி குடும்ப உறுப்பினர்களுடனான உங்கள் உறவை ஆழப்படுத்த உதவியாக இருக்கும். மேலும் உங்களின் ஆளுமை அனைவராலும் ஈர்க்கப்படும். இந்த வருடம் ரிஷப ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கை துணையிடம் அன்பான நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடுவார்கள். மே 2025 காலகட்டத்தில் குடும்பத்தில் சில சுப காரியங்கள் நடக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் ஏப்ரல் 2025 குடும்பத்தில் ஈகோ தொடர்பான பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை. 2025 ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு வரும் காலம் ரிஷப ராசிக்காரர்களின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு சிறந்த காலமாகும். திருமண வயதை அடைந்து திருமண முயற்சியில் ஈடுபட்டிருந்தால் இந்த ஆண்டு நல்ல பலனை தரும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு முதல் வீட்டில் இருந்து 5ஆம் மற்றும் 7வது வீட்டை பார்க்கிறார். திருமணத்திற்கு சாதகமான சூழ்நிலைகளை இது உருவாக்கும். என்றாலும் 10ஆம் வீட்டில் ராகுவும் 4ஆம் வீட்டில் கேதுவும் பெயர்ச்சி ஆவது திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை உண்டாக்கும். பொதுவாக இந்த ஆண்டு குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். வேலை, வியாபாரத்திற்காக குடும்பத்தை விட்டு வெளியூர் சென்றவர்கள் மீண்டும் குடும்பத்துடன் சேர்வார்கள். புதிய பொருள் சேரும், எண்ணங்கள் நிறைவேறும். தம்பதியர் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பொறுப்புடன் நடப்பார்கள். இவர்களின் பிள்ளைகளும் நிலையறிந்து நடந்து கொள்வார்கள். சிலர் புதிய வீட்டில் குடியேறு அமைப்பும் சிலருக்கு உண்டாகலாம். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். கடவுள் துணையுடன் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழ AstroTamil jai vyasa sriயின் வாழ்த்துக்கள். மேலும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.